வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தேங்காய் தவுன் எடுத்து சாப்பிட போகிறோம் பார்த்துடுங்க. தேங்காய் உரித்து உள்ள அவுன் இருக்கு, உள்ள பஞ்சு போல் அழகாக இருக்கும் பார்த்துடுங்க. எடுத்து சாப்பிட்டுட்ருக்கோம். இது போல் கிடைச்சா நீங்களும் சாப்பிடுங்க. அந்த இடத்துல கன்று முளைச்சிருக்கும் பார்த்தீங்களா, தென்னங்கன்று, அதில் லேசாக குருத்துருக்கும். என் பிள்ளை கேட்டுச்சு, அதனால் அப்படியே கொஞ்சம் அறுத்து எடுத்து கொடுக்குற பாருங்க. குருத்து அது போல் நல்லா இருக்கும் பாருங்க. இப்படி சின்னதாக இருந்தாலும் எடுத்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு.